கடந்த மாதங்களை நீங்க வாச்சிருப்பீங்க, கேரளாவில் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை கொல்லணுன்றதுக்காக பாம்பை வீட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டார். ஏற்கனவே பாம்பை ஒரு டைம் விட்டு அந்த புள்ள அதை கண்டுபிடிச்சு பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லி அடிச்சு கொண்டுட்டாங்க. ரெண்டாவது டைமும் பணம் கொடுத்து பாம்பு போய் கடையில வாங்கிட்டு வந்து அந்த புள்ள படுத்திருக்கிற ரூம்ல விட்டு அந்த பொண்ணை அந்த பாம்பு கடிச்சு அந்த புள்ள செத்து போயிருச்சு. நீங்க எத்தனை பேர்? அப்போ தவறான உறவினுடைய முடிவு கவனிங்க, உங்களையே மறக்க பண்ணும், உங்க ஸ்தானத்தை மறக்க பண்ணும், உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே மறக்க பண்ணும். அம்மாவை மறப்பாங்க, அப்பாவை மறப்பாங்க, கணவனாரை மறப்பாங்க, மனைவியை மறப்பாங்க, சொந்தக்காரங்களை மறந்துடுவாங்க, சர்ச்சு ஞாபகம் வராது, ஊழியம் ஞாபகம் வராது, தன்னுடைய மதிப்பு ஞாபகம் வராது, தன்னுடைய வேலை ஞாபகம் வராது. எல்லாமே மறைஞ்சு அவங்க மனசுல ஒண்ணு மட்டும்தான் ஓடும், நான் நேசிச்ச இல்லைன்னா நான் பேசிட்டு இருக்கிற அந்த மனுஷனை அந்த மனுஷிய அடையணும்னு உங்களை வழி நடத்தும். Be careful. சில தேவையற்ற தொடர்புகள் எங்க ஆரம்பிக்கும் தெரியுமா? சர்ச்சு கொயர்ல, சர்ச்சினுடைய சண்டே ஸ்கூல் ஊழியத்துல. அதான் ஒரு பெரிய ஊழியக்காரர் சொல்லுவாரு, சர்ச்சே துக்கமா இருக்கும்போது நான் யாரையுமே கவனிக்க வேண்டியதில்லை, ஆனா சர்ச்சு சந்தோஷமா இருக்கும்போது நான் ரொம்ப கவனிக்கணும்னு சொல்லுவார். அப்படின்னா எந்த இடத்துல ஆடல் பாடல் கேட்குதோ, எந்த இடத்துல சந்தோஷம் அதிகமா இருக்குதோ, அங்க பிசாசு களை விதைக்கிறதுக்கு ஆயத்தமா இருப்பாங்க. அதான் நம்முடைய பிள்ளைகளை வந்து ரொம்ப இதா டூருக்கு அனுப்பாதீங்க, கல்யாணத்துக்கு போனா கூட நீங்க ஒரு லிமிட்டோட பிள்ளைங்களை வச்சு பேசி கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, எல்லா சந்தோஷமான நிகழ்ச்சியிலையும் அங்க அவங்களை டிஸ்டர்ப் பண்றது மாதிரி பிசாசு முயற்சி எடுப்பான்னு ஒரு பரிசுத்தவான் வந்து பழைய பரிசுத்தவான் சொல்றாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.